துலாம் ராசி நேர்மையும் நீதியும் தான் உயிர் மூச்சா கொண்டு வாழக்கூடியவங்க தாங்க இந்த துலா ராசிக்காரங்க. துலா ராசி இல்லைன்னா துலா லக்கணத்தில் பிறந்தவங்க பொறுத்த வரைக்குமே சுக்கிரனோட ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. துலான்னு சொல்லக்கூடியது காற்று ராசி. எல்லார்கிட்டையும் காத்த மாதிரி கலந்து இனிமையா பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. தோட்டத்திலையும் சரி அழகு கவர்ச்சி நிறைஞ்சவங்க. நட விட பாவனைகள்ல ஒரு வசீகரத்தன்மை நிறைஞ்சிருக்கும். எதிர்பாலன ஈர்ப்பு சக்தி உங்களுக்கு இயல்பாவே கொஞ்சம் எல்லாரோட கூடுதலா இருக்குன்னு சொல்லலாம். மற்றவங்களுடைய இன்ப துன்பத்தை ஆத்மார்த்தமா பங்கேற்கக்கூடிய குணம். ஒரு கல்யாணத்துக்கோ போறாங்க, ஒரு நல்லது கெட்டது எங்க போனாலுமே சரி, சாப்பிட்டோமா மொய் செஞ்சோமா வந்தோமாலாம் இருக்கிறதில்ல. தன்னுடைய பங்குங்கிறது எல்லாருமே ஞாபகப்படுத்துற வகையில இருக்கணுங்கிற வகையில உதவி ஓடி ஓடி உதவி செய்யக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. சிறப்பான பேச்சு திறமை உங்களுக்கு சொந்தம். சமரசம் செய்யறதுலையும் கெட்டிக்காரங்க. தீராத பிரச்சனை கூட நொடியில தீர்த்துடுவாங்க. பெரும்பாலுமே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே நடக்கிறதா இருந்தா கூட அந்த இடத்துல ரெண்டு தரப்பினரையும் அழைச்சு பேசி ரெண்டு பேரையுமே சமாதானமா போக வைக்கிறதுல இந்த ராசிக்காரங்க கெட்டிக்காரங்க. எந்த வயசுலுமே இவங்க எந்த வயசுல இருந்தாலும் சரி, இருக்கிற வயசை விட ஒரு இளமையா ஒரு அஞ்சு பத்து வயசாவது இவங்க கொஞ்சம் குறைவா தெரியக்கூடிய தோற்றத்துல தான் இருப்பாங்க. ஒரு துள்ளல்ங்கிறது எப்போதுமே உங்ககிட்ட இருக்கும். அமைதியா இனிமையா பேசுவாங்க. பேச்சு மூலமா மற்றவங்களை கொக்கி போட்டு தாம்பால் இழுக்கிறதுலையும் கெட்டிக்காரங்க. நெகட்டிவ் அவங்க பேசுறதும் கிடையாது. நெகட்டிவா பேசக்கூடியவங்களோடையும் இவங்க பொறுத்த வரைக்குமே ஒரு சகவாசம் வச்சுக்கிறதும் கிடையாது. எந்த நேரம் வசமொழி பேசுறதும் மற்றவங்களுடைய ஒரு எதிர்மறையை பேசக்கூடியவங்களை கண்டாலே ஒதுங்கிடுவாங்க. காதல் கிரகமா இருக்கக்கூடிய இந்த கிரகத்தை பொறுத்த வரைக்குமே கோபமும் பேசுறத கூட இவங்க விரும்ப மாட்டாங்க. காதல் விஷயங்களை சிறந்தவங்கன்னே சொல்லலாம். துளாராசிக்காரங்க ஒரு படையை ஒரு குழுவை முன்ன நின்று நடத்திட்டு போகிறதுல ஆற்றல் படைச்சவங்க. ஊர் கூடி தேர் இழுத்தாதான் ஒரு கோவில் தேரை இழுக்க முடியுங்கிற மாதிரி தான் இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு குழுவை ஒரு கூட்டா சேர்ந்து வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு அசாத்திய திறமை கொண்டவங்க இந்த ராசிக்காரங்க. ஏழை பணக்காரன் வித்தியாசம்லாம் பார்க்க தெரியாது. பழகிறதுக்கு ரொம்ப இனிமையானவங்கன்னு சொல்லலாம். எல்லார்கிட்டையும் இனிமையா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்ட துலாம் ராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே இவங்களை நீங்க கட்டுப்படுத்த நினைக்கிறதோ கட்டளை இடுறதோ உங்களுக்கு பிடிக்காது. இவங்களை சுதந்திரமா விடணும். அதே மாதிரி நீங்க அன்பா எதை சொன்னாலும் கேட்டுக்குவாங்கன்னு சொல்லலாம். இந்த துலாம் ராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயங்களை நீங்க கவனமா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே துலாம் ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காணணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலுமே சுக்கிர பகவான் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ராசி அதிபதிங்கிறதால சுக்கிர பகவானுக்கு அசுரகுருங்கிற பேரு உண்டு. சுக்கிர பகவானோட ஆதிக்கம் பெற்றிருக்கக்கூடிய துளாராசியில பிறந்தவங்க செல்வ சேர்க்கை உங்களுக்கு சிறப்பா இருக்கணும், பல யோகங்கள் நீங்க பெறணும்னு நினைச்சீங்கன்னா சின்ன சின்ன பரிகாரங்கள் செஞ்சாவே போதும், உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகணும்னு சொல்லலாம். ஜோதிட சாஸ்திரத்துல குறிப்பிடக்கூடிய ராசி கட்டங்கள்ல ஏழாவதா வரக்கூடிய துளாராசியை பொறுத்த வரைக்குமே இன்ப துன்பங்களுக்கு காரணம் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கிறதால ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி நல்ல தோற்ற பொலிவோட மற்றவங்களை கவர்ந்திழுக்கக்கூடிய ஒரு அம்சத்தில் தான் இருப்பீங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ரொம்ப அதிர்ஷ்ட யோகம் பெறக்கூடிய வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். நீங்க பொறுத்த வரைக்குமே சுக்கிர பகவான் ஆதிக்கத்தில் வரக்கூடிய நாட்கள்ல நீங்க அதாவது இந்த பரணி, பூரம், பூராடம் மாதிரியான நட்சத்திர தினங்கள்ல ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி தாயாரையும் பத்மாவதி தாயாரையும் சேர்த்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ஒரு அதிர்ஷ்டமான வாழ்வுங்கிறது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். வெள்ளிக்கிழமை தோறுமே வீட்டிலேயே சுக்கிர பகவானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தாலும் வாழ்க்கையில செல்வ சேர்க்கை சகல சுக போகமும் உண்டாகும். திருமால் கோவிலுக்கும் சரி பெருமாளுக்கும் சரி நீங்க தொடர்ந்து சந்தனம் அத்தர் மாதிரி வாசனை திரவியங்களை தானம் செஞ்சுட்டு வந்தாலும் மங்களங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டாக வாய்ப்பு இருக்குது. புதன்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்கள்ல விஷ்ணு சகஸ்கர நாம படிச்சுட்டு வர பாருங்க. சுக்கிர பகவானுடைய அருள் முழுமையா கிடைக்கும். பறவைகள், மீன்கள், இன்னும் பின்ன ஜீவராசிகளுக்கு உணவு நீர் வச்சு நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரதும் சுக்கிர பகவானுடைய அருளாசி கிடைக்கிறதால முழுமையா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகும். கூட பிறந்த சகோதரிகளுக்கு உங்களால முடிஞ்ச எந்த ஒரு அன்பளிப்பாக கொடுக்கறது உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல சிறந்த பரிகாரமா அமைன்னு சொல்லலாம். அதே மாதிரி வீட்டுல ரெண்டு நேரமும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்க குலதெய்வ வழிபாடுகளை அடிக்கடி செஞ்சுட்டு வரதும் வீட்டுல ரெண்டு நேரமும் நீங்க குலதெய்வத்தை நினைச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரது நல்லது. ஏன்னா எந்த தெய்வத்தை நினைச்சு நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்றீங்களோ அந்த தீப ஜோதியில அந்த குலதெய்வம் பொறுத்த வரைக்குமே ஆகர்ஷணம் செய்யப்படுங்கிறது உண்மை. அதனால வீட்டுல ரெண்டு நேரமும் நீங்க விளக்கேற்றி உங்க குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரதும் நிச்சயம் எவ்வளவு சங்கடமா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பை உண்டாகுன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே துலாம் ராசி என்பவர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, இது வரைக்குமே நிறைய ஏமாற்றங்களை தான் சந்திச்சிருப்பீங்க. என்னதான் நீங்க தீவிர முயற்சி செஞ்சாலும் சரி, ஒரு அனுபவமே இல்லைன்னாலுமே ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சு செஞ்சாலுமே ஆரம்பத்துல பல தட தாமதங்கள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அது எல்லாமே நீங்க கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சகோதர ரீதியாக ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வாழ்க்கை துணை வழியில ஏற்பட்டிருந்த மன பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பொருளாதார நிலையில இனி ஒரு தொய்வுங்கிறது இல்லை, நல்ல மாற்றம்னு சொல்லலாம். ரொம்ப பிஸியா இருக்க போறீங்க. அடுத்தடுத்து வேலைங்கிறது உங்களுக்கு தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கும். பெருசா ஓய்வு எடுக்க நேரம் இருக்காது. குறிப்பா கொஞ்சம் பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த நேரம் பயணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்க எந்த இடத்துலையும் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடியவங்களையும் கொஞ்சம் கவனிச்சுக்க பாருங்க. கொஞ்சம் எல்லா வேலையும் நீங்க செய்யறது சிரமமா இருந்தாலுமே நீங்க இந்த நேரத்துல கண்காணிப்போட ஒரு தீவிர முயற்சியோடு செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம், நிறைய நல்ல விஷயம் நடக்கும். உங்களுக்கு நிறைய அங்கீகாரம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. பாராட்டு, புகழ் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரம். வியாபாரத்திலுமே கூடுதல் கவனமா இருக்கணும். பண பரிவர்த்தனையிலையும் கவனமா இருங்க. யாரை நம்பியுமே கண்மூடித்தனமா நீங்க ஜாமீன் கையெழுத்து போடுறது வேண்டாம். கொடுக்கல் வாங்கல் விஷயம் கவனமா இருங்க. வியாழக்கிழமை நாட்களை கூடவே நீங்க குரு பகவான் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம்னு சொல்லலாம். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே கிரக அமைப்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சுகஸ்தானத்துல சூரியன் புதன், பஞ்சமஸ்தானத்துல சனி, ரணரோக ரோகஸ்தானத்துல சுக்கிரன் ராகு, அஷ்டமஸ்தானத்துல குரு, பாக்கியஸ்தானத்துல செவ்வாய், அயனசயன போகஸ்தானத்துல கேதுன்னு கிரக அமைப்பு காணப்படுது. இப்படி கிரக அமைப்பு இருக்க பொறுத்த வரைக்குமே நிறைய விஷயங்களுக்கு சாதகம் தான். நிறைய பேருக்கு உதவணுங்கிற எண்ணம் ஒரு பக்கம் இருக்கும். சுக்கிரன் மறைஞ்சிருந்தாலுமே உச்சமா இருக்கிறது மூலமா மனசுல மகிழ்ச்சி நிச்சயம் உண்டு. செவ்வாயோட சஞ்சாரம் மனசுல நிம்மதி, மனசுல ஒரு திடத்தை உண்டாக்கும். தெளிவான சிந்தனையோட எதனையும் கிளம்புறீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வெற்றி. செய்யக்கூடிய முயற்சி கூட சாதகமான பயன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கையோட செயல்படுங்க. புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். ரொம்ப உற்சாகமா காணப்படக்கூடிய மாதம். திடீர்னு செலவுமே இந்த நேரம் இருக்கும். அதே சமயம் வாகனத்துல போகும்போதும் கவனமா இருந்துக்கணும். தொழில் வியாபாரத்துல பொறுத்த வரைக்குமே தடங்கிறது இல்லை. போட்டி குறையக்கூடிய நேரம். பழைய பாக்கி வசூலாகிறதுல வேகம் ஏற்படும். ஒரு நல்ல மாற்றம். வேலை ரீதியாகவும் தெளிவா சிந்திச்சு நீங்க முடிவெடுத்தீங்கன்னா எதுலையுமே வெற்றி தான். சூரியனோட சஞ்சாரத்தால புதிய பதவி கிடைக்கக்கூடிய நேரம். குடும்பஸ்தானத்தை குருவும் சனியும் பார்க்கறாரு. இதனால குடும்பத்துல மகிழ்ச்சி, உற்சாகமா நீங்க இருப்பீங்க. கணவன் மனைவி கூட இருந்துட்டு இருந்த பிரச்சனை எல்லாமே இனி நல்ல முறையா தீரப்போகுது. நல்ல மாற்றம் தான். குழந்தைகளை பத்தின கவலை இல்லாம நீங்கும். உறவினர்கள் மூலமா நிறைய உதவி உங்களுக்கு காத்திருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்குமே செய்யக்கூடிய முயற்சிக்கு சாதகமான பலன் கிடைக்கும். நிறைய காரியங்கள் நீங்க இந்த நேரத்துல திறமையை செஞ்சு பல வகையில நீங்க பாராட்டு பெற போறீங்க. பண வரவு எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நேரத்துல நீங்க எல்லாரையும் அனுசரிச்சு போகிறதா நல்லது. மனசுல கவலைங்கிறது இல்லாம இருக்காது. வீணா நீங்க பல குழப்பத்தையும் இந்த நேரத்துல போட்டுக்க வேண்டாம். மனசை கொஞ்சம் தெளிய விட பாருங்க. எதுவா இருந்தாலும் ஆறாம் முறை யோசிச்சாவே நிச்சயம் உங்களால ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியும். நல்ல மாற்றம் உண்டாகும். அலைச்சல் இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். அதனால சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாது, சரியான நேரத்துக்கு தூங்க முடியாது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. அடிக்கடி ஓய்வும் கொஞ்சம் எடுத்துக்கிறது நல்லது. வீண் அலைச்சலை தவிர்த்துட்டாலும் உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. அத்தியாவசியமான பயணமா இருந்தா மட்டும் மேற்கொள்ள பாருங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களா இருந்தா முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. பல தடையை தாண்டி வெற்றி பெற போறீங்க. கவனமா செயல்படுங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் தான். நிறைய விஷயம் உங்களுக்கு இந்த நேரம் கை கொடுக்கும். உங்க செயல் திறமை சிறப்பா இருக்குது. சுதந்திரமா செயல்படக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த நேரம் கிடைக்குன்னு சொல்லலாம். பண வருமானமும் சிறப்பா இருக்குது. கல்வி நிலைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நினைச்சதை விட இந்த நேரம் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துனீங்கன்னா நிச்சயம் வெற்றி தான். மனம் தளராம செயல்படுங்க. பாடங்களை முழு கவனம் செலுத்துங்க. எந்த சந்தேகமா இருந்தாலும் ஆசிரியர்கள் கேட்டு தெளிவு பெறது நல்லது. எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ நிச்சயம் அந்த அளவுக்கு நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய காலமா மாணவர்களுக்கு இந்த காலம் அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா சித்திரை மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே எடுக்கிற காரியம் எல்லாமே சாதகம் தாங்க. மங்களகரமான நிகழ்ச்சியில கலந்துக்க போல போறீங்க. வெளியூர் பயணம் இருக்கும். கொஞ்சம் பிரிஞ்சு போன நண்பர்களா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், உங்களை தேடி வரக்கூடிய நேரம் அமையும். ஆக மொத்தம் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். திட்டமிட்டு நீங்க இந்த நேரத்துல பல விஷயங்கள் செஞ்சீங்கன்னா காரிய அனுகூலம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மனசுல இது வரைக்கும் ஒரு அமைதி இல்லாம இருந்திருப்பீங்க. பல குழப்பம் நீங்க சந்திக்காத நாளையில இதை செய்யலாமா வேண்டாமாங்கிற குழப்பத்துல இருக்கும். நிறைய தொழில் விஷயங்கள் நீங்க ஏற்படுதுன்னு நினைப்பீங்க, எல்லாமே தடையாக இருந்திருக்கும். இனி காரிய தடை விலகுது. விருப்பம் இல்லாம கைக்கூடி வரும். நீங்க முயற்சி கொடுக்கறது மட்டும்தான் இந்த நேரத்துல வேணும். மரியாதை அந்தஸ்து அதிகரிக்கும். நிறைய நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய நேரம். எதிர்பார்க்காம நடக்கக்கூடிய சம்பவம் கூட உங்களுக்கு நல்லதா தான் அமையும்னு சொல்லலாம். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய மனக்குழப்பம் நீங்கன்னு சொல்லலாம். தெளிவு பிறக்கும். பல வகையிலும் ஒரு தெளிவான சிந்தனை பெற போறீங்க. பல வகையிலுமே உங்களுக்கு பலருமே உறுதுணையாகவும் இருக்க போறாங்க. எதிர்பார்த்தவராலையும் ஒரு காரிய அனுகூலம் உண்டாகும். ஆனா எதுலையுமே எச்சரிக்கையா இருக்கிறது கூடுதலா இந்த நேரம் நல்லது. தொழில் வியாபாரம் நிறைய விஷயம் சாதகமா நடந்து முடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய வாய்ப்பு பெற போறீங்க. பழைய பாக்கி வசூலாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே துர்க்கை அம்மனை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. மனசுல இருக்கக்கூடிய மனக்கவலைகள் இந்த அம்மன் வழிபாட்டை செய்யறதால கிடைக்கும். திங்கள் புதன் வெள்ளிக்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே இந்த தினங்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு அதிர்ஷ்ட தினங்களா அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க.